சுய இன்பம் செய்வது சரியா தவறா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மீண்டும் இது ஒரு கேள்வியாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நான் தெளிவாக புரிய வச்சிடுறேன். எந்த ஒன்றுமே பாதிக்காத வரை தவறில்லை, பாதித்தால் அது தவறு. தன்னையோ பிறரையோ ஒன்று பாதிக்கும் என்றால் அது தவறு தான். உங்களை பாதிக்காத வரை எதுவுமே தவறு கிடையாது. சுய இன்பம் மட்டுமில்லை, எதையுமே. சுய இன்பம் அப்படிங்கிறது தீண்டத்தகாத ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறதுனாலேயே சில பேருக்கு மன உளைச்சல் ஆகுது. முந்தைய காலம் மாதிரி இந்த காலத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமண வயது வரக்கூடிய அந்த சரியான நேரத்துல கல்யாணம் பண்றது இல்லை. பொருளாதார ரீதியாக ஆண் பெண்ணுக்கு திருமண வயசெல்லாம் மாறி வருது. ரொம்ப அதிகமான காலங்கள் காத்திருக்க வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன பண்றதுன்னு தெரியாம தான் ஹார்மோன் மாற்றங்கள் பாலியல் உணர்வை தூண்டி கொடுக்கும்போது அதனுடைய வடிகாலாக தான் இன்னைக்கு ஆண்களும் பெண்களும் சுய இன்பம் செய்கிறாங்க. காலங்காலமாக அந்த பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கு. சுய இன்பம் பற்றி பொதுவாக வந்து நிறைய மதங்களில் குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. அப்போ ஆயிரம் ஆயிரம் காலமாக இருக்குன்னு தானே அர்த்தம். சுய இன்பத்தை பற்றி ஒரு மதத்தில் குறிப்பிட்டு பேசுகிறாங்கன்னா அப்போ அந்த மதம் உருவாகிறதுக்கு முன்னிலேருந்து இந்த பிரச்சனைகள் இருக்குது, அல்லது மதம் உருவான நாட்களில் அந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு நேற்று உண்டானது கிடையாது சுய இன்பம் அப்படிங்கிறது. மனிதனுக்கு எப்படி பசியோ, எப்படி மனிதனுக்கு எல்லா உணர்வுகளும் உண்டாகிறதோ அதே போல சுய இன்பம் அப்படிங்கிற ஒரு உணர்வும் காலங்காலமாக இருக்கிறது தான். அது ஒன்றும் இப்போ இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தர் உங்களுக்கு மட்டும்தான் புதுசாக அந்த ஒரு பழக்கம் உண்டாயிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லை. மனிதனுக்கு விலங்குகளுக்குமே இந்த பழக்கம் இருக்கு. அதனால முதல்ல குற்ற உணர்ச்சியிலேருந்து வெளியில வாங்க. ஆண் பெண் இருவருக்குமே தன்னுடைய பாலியல் உணர்வை தனித்துக் கொள்றது என்ன செய்யறதுன்னு தெரியாத நேரத்துல அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் தான் அந்த சுய இன்பம். இதனால பால்வினை நோய்கள் வந்துருமா? வராது. உடம்புல பெரிய நோய்கள் உண்டாயிருமா? இல்லை, கிடையாது. தங்களுக்கு தானே உணர்வை தீர்த்து கொள்வதனால ஒரு மற்ற இன்னொரு மனமுடைய இன்னொரு மனிதனுக்கு தொந்தரவு தரலங்கிற ஒரு ஆறுதல் தான் இதுல. மற்றபடி இதனால கெடுதல் உண்டா சுய இன்பத்தினால? நிறைய இருக்கு. நம்மளுடைய மைண்டில் அவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகும், உடம்புலயும் நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். அதான் சொல்லுவோம்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு. அது சுய இன்பம் தவறானதல்ல. உடம்புக்கு பிரச்சனை கொடுக்குற அளவுக்கு அது வந்தால், மனசுக்கு பிரச்சனை கொடுக்கறது அளவுக்கு அது வந்தால் அது டேஞ்சர் தான். என்ன சில பேர் உடம்பு மனசும் ரிலாக்ஸ் ஆகுது அப்படிங்கிறதுனால சுய இன்பம் செய்யறதாக சொல்றீங்க. ரிலாக்ஸ் கிடைக்குது, ஓய்வு கிடைக்குது. ஆனா அதுக்கு மேல பிரச்சனை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா சரி, பிரச்சனைகள் வேணா என்ன வருது? பதட்டம் வருது, குற்ற உணர்ச்சி வருது. உடம்பு வந்து நிறைய பேருக்கு நரம்பு கோளாறுகள் உண்டாகுது. இன்னும் நிறைய பேருக்கு உடம்பு சூடாகுது. இன்னும் சில பேருக்கு யாரை பார்த்தாலும் பாலியல் சிந்தனை உண்டாகுது. சுய இன்பம் பண்றவங்களுக்கு சாப்பாடு சரியா இல்லை, பசிக்க மாட்டேங்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல், நடைமுறை சிக்கல்ல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய சிக்கலே என்னன்னா, அந்த பாலியல் ஆசையை தீர்த்துக்கிற ஆசை தான். பாலியல் ஆசையை தீர்த்து கொள்வதற்கு துடிக்கக்கூடிய ஆசை தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. இதுக்கு முழுமையான விளக்கங்களும் தீர்வுகளும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், எவ்வளவு கிடைச்சாலுமே போதலைங்கிற நிலைமையில இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சுய இன்பம் என்பது நல்ல செயலா கெட்ட செயலா? கண்டிப்பா அது ஒரு கெட்ட செயல்தான். அது அது அதே ஆன்மீகத்துல கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாவகரமான செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாவம். இஸ்லாத்திலையும் பாவகரமான செயல்னு இருக்கு, கிறிஸ்தவத்திலையும் இது ஒரு பாதகரமா பாத பாவகரமான செயல், இது ஒரு உடம்புக்கு பாதகத்தை உண்டாக்கக்கூடிய செயல் அப்படின்னு தான் இதனுடைய தீமைகளை பற்றி அதிகமாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய வைத்தியர்கள், நிறைய ஆய்வாளர்கள், நிறைய கட்டுரைகள் இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்தவத்திலையும் இஸ்லாத்திலையுமே நிறைய கட்டுரைகள் உண்டு இந்த சுய இன்பத்துக்கு எதிராக. இப்போ இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது சுய இன்பத்தை ப பற்றி விஞ்ஞான ரீதியாகவும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இஸ்லாம் மதம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ இஸ்லாம் மதம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஏன் சுய இன்பம் பண்றாங்க ஆண்களோ பெண்களோ அப்படின்னா, அதுக்கு முதல் காரணம் தான் விரும்புகிற அல்லது தான் ஆசைப்படுகிற பெண்ணையோ ஆணையோ அடைய முடியவில்லை. அவனோட அவளோட அவர்கள் இருப்பதாக எண்ணிக்கொண்டு அந்த நிலைக்கு சென்று தன்னைத்தானே தீண்டி இன்பம் அடைகிறார்கள். அடுத்து தனிமையிலே அதிகம் இருப்பதாலே சுய இன்பம் செய்கிறார்கள். அடுத்து பாடசாலையிலேயோ கல்லூரிகள்லையோ தன்னோடு இணைந்து படிக்கக்கூடிய அந்த கல்லூரி மாணவர்களினுடைய கைடு அது வந்து தவறாக இருக்கிறதுனால சுய இன்பத்துக்கு அந்த அடிவடை அந்த அந்த நடவடிக்கைகளுக்கு வந்து அடிமை ஆகுறாங்க. அடுத்து அவங்களுடைய மைண்ட்லேயும் அடிக்கடி தீய எண்ணங்கள் உண்டாகும். தீய எண்ணம்னா தேவையில்லாத காம சிந்தனைகள் உண்டாகும். காம சிந்தனை தவறு இல்லை, வெறி பிடிச்ச மாதிரி தோன்றது தவறு தானே. அடுத்து அஞ்சாவது, ஆபாச திரைப்படங்கள் பார்க்கறது, ஆபாச புகைப்படங்கள் பார்க்கறது. செல்போன்ல சும்மா சாதாரண பார்த்துக்கிட்டு இருந்தாலே திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு ஆபாச காட்சிகள் தானாகவே வருது. அதனால சுய இன்பங்கள் பண்றாங்க. இன்னும் பல வகையான காரணங்கள் இருக்கு. இன்னும் அடிக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணினுடைய நிழலை பார்த்தாலே ஒருத்தர் சுயன்பம் பண்ணுவார். ஒரு பெண்ணோட செருப்பு சும்மா கிடந்தாலும் அதை பார்த்துட்டு அந்த பெண்ணினுடைய உருவத்தை அவர் கற்பனை பண்ணுவார். ஒரு பெண் நடந்து போறாங்க அப்படின்னா பின் வடிவங்களை பார்க்கறாரு அப்படின்னா அதை பார்த்துட்டு வீட்டுல வந்து சுய இன்பம் பண்ணுவார். இப்படி எல்லாம் ஒரு பெண்ணினுடைய குரல் கேட்டாலே அந்த அந்த குரல் ஒரு வசீகரமான குரல் இருந்தா அந்த குரலை கேட்டு ஒருத்தர் வந்து சுய இன்பம் பண்ணுவார். இப்படி எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் அடிமை, இதெல்லாம் போதைக்கு அடிமையான மாதிரி. அப்ப இதெல்லாம் இப்படி ஆதரிக்க முடியும்? இப்படி பண்றதெல்லாம் இதே வேலையா இருக்கிறத எப்படி ஆதரிக்க முடியும்?
ஒருத்தர் கவுன்சிலிங் கேட்குறேன்னு ஃபோன் அடிக்கிறாரு, ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை சுய இன்பம் பண்றேன், எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு கேட்குறாரு. அப்ப அதெல்லாம் ரொம்ப கடுமையான கொடுமையான விஷயங்கள் தான். மூணு நேரம் சாப்பிட்ற மாதிரி மூணு நேரம் இதே வேலையா இருந்தா அப்ப துன்பம் தானே அது. அந்த பிறப்புறுப்பு வந்து காயப்படும் அளவுக்கு, பிறப்புறுப்புகள் வந்து வேதனைப்படும் அளவுக்கு, நோகும் அளவுக்கு, அதுல வலி வேதனை உண்டாகும் அளவுக்கு பண்ணா அதெல்லாம் பெரிய பிரச்சனை தானே. இன்னும் பெண்கள் எல்லாம் வேறு சில பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி சொந்தமாக சுயமாக இன்பத்தை காண்கிறார்கள். அப்ப அதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமையை கொடுக்குது. அப்ப அது பாவமா தானே போகுது. உறுப்பு மொத செயல் பாவமா இல்லையாங்கிறத விட, சுயன்பம் பாவமா இல்லையாங்கிறத விட அந்த உறுப்பு பாவமா போகுதே, உறுப்பு நொந்து போகுதே, அந்த பாலியல் இன்ப உறுப்பு நொந்து போகுதே. இதுல சிறு பாவம் பெரிய பாவம்லாம் இல்லை, மொத்தம் பாவம், அவ்வளவுதான். அப்போ என்ன செய்யணும்? கடவுள் கண்காணிக்கிறார். அதான் இஸ்லாத்துல சொல்றாங்க, அல்லாஹ் கண்காணிக்கிறான் அப்படின்னு நினைக்கணும். சுய இன்பம் என்பது ஒரு வகையான விபச்சாரம் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. நம்பிக்கை கொண்டோரே கேளுங்கள், இஸ்லாத்தில் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு சொல்றேன். தன் மனைவிமார் தன் மனைவிமார் தன் மனைவியோட மட்டும்தான் இன்பத்தை அனுபவிக்க வேண்டுமா, கற்பை காத்து கொள்ள வேண்டுமா? தன் மனைவியோட தேக சம்பந்தம் வைத்துக் கொள்வது மட்டும்தான் கற்பை காத்து கொள்பவர்கள். மற்றவர்கள் பழிக்கப்படுபவர், மற்றவர் பழிப்புக்குள்ளாவர். இதற்கு அப்பால் வேறு வழியை நாடியவர்கள் அனைவருமே வரம்பு மீறியவர்கள் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. சுய இன்பம் என்பது ஒரு வகையான விபச்சாரம் அப்படின்னு சொல்லுது. தொடர்ச்சியாக சுய இன்பம் செய்து கொண்டே இருந்தால் அது மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் நம்மளை கண்காணிக்கிறான்னு நமக்கு நினைச்சுக்கிட்டு இருந்தா அந்த பயம் நம்ம உள்ளத்தை சுடும். அந்த உள்ளத்தை சுடும் பொழுது நாம் சுய இன்பத்திலிருந்து வெளிவந்து விடுவோம். அதுல எல்லளவு கூட சந்தேகம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. வசனமே இருக்குல்ல. அப்ப தன்னுடைய காம இச்சையை தீர்த்து கொள்வதற்கு மனைவியை நாட வேண்டும். மனைவியை நாடாமல் வேறு எந்த வழியில் நாடினாலும் அது பாவ செயல் அப்படின்னு வசனம் சொல்லுது. வேறு எந்த வழியும் பயன்படுத்தக்கூடாது. அப்ப சுய இன்பத்துக்கு அவங்க கரங்களை பயன்படுத்துகிறார்கள். அப்ப இஸ்லாத்துல நிறைய, அதாவது காமத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க இஸ்லாத்துல. நபிகள் நாயகம் தெளிவா சொல்லியிருக்கார். இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கின்றன, இரண்டு கைகளும் விபச்சாரம் செய்கின்றன, இரண்டு கால்களும் விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றன. மர்ம உறுப்போ அதை உண்மைப்படுத்துகிறது அல்லது பொய்ப்படுத்துகிறது அப்படின்னு வசனம் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி சொல்லியிருக்கார்.
அவர் சொன்னதாக எழுதி வச்சிருக்காங்க. அவருக்கு எழுத படிக்க தெரியாது, அவரு சொன்னதை எழுதி வச்சிருக்காங்க. அதை நம்ம குர்ஆன் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம். நபிகள் நாயகம் எந்தெந்த உறுப்புகள் வழியாக விபச்சாரம் நடக்கிறது என்பதை தெளிவுபடுத்துறார். அதுல கண் மூலமா விபச்சாரம் நடக்குது அப்படிங்கிறார். கண்கள் மூலமாக நடக்கிறது. அதாவது இஸ்லாம் எந்தெந்த காட்சிகளை பார்க்கக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தடுக்கப்பட்ட காட்சிகளை பார்த்தால் அது விபச்சாரம். அந்நிய பெண்களை கெட்ட எண்ணங்களோட பார்த்தால், ஆபாச படங்களை பார்த்தால் அது விபச்சாரம். அது கண்ணால் செய்யக்கூடிய விபச்சாரம். இரண்டு கைகளும் விபச்சாரம் செய்வதாக நபிமார் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ சொந்த பாலியல் தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கரங்களால் உடலை தீண்டுவது என்பது சுய இன்பம் காண்பதுதான். அது வந்து அவர் கைகளால் பாவம் செய்கிறார்கள், கைகளால் விபச்சாரம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. இரண்டு கைகளும் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறது. கைகளின் மூலம்தான் ஆண்களும் பெண்களும் சுய இன்பத்துல ஈடுபடுறாங்க. மருத்துவ உலகமும் அதான் சொல்லுது, உண்மையா அப்படி செய்யறவங்களும் பிராக்டிக்கல் அப்படிதானே பண்றாங்க. அப்ப இஸ்லாம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர் யாராக இருந்தாலும் தங்களுடைய ஆபாச உணர்வுகளை, தன்னுடைய ஆபாச தேவையை அல்லாஹ் சொன்ன வழியில் மட்டுமே, தன் இணையர் மூலம் மாத்திரம்தான் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். தன்னுடைய பாலியல் தேவைகளை வேறு எந்த வழியிலும் நாடக்கூடாது, தேடக்கூடாது அப்படின்னு வன்மையா கண்டிக்குது இஸ்லாம். கர கரெக்டா குரான்ல சொல்றாங்க, வேறு எந்த வழிமுறையும் நாடக்கூடாது, மனைவியோடு மட்டும்தான் இன்பம் பெற வேண்டும். சுய இன்பம் ஈடுபடுவது என்பது அல்லாஹ் இடத்தில வரம்பு மீறிய ஒரு குற்றத்தை உண்டாக்கும். அது ஒரு வரம்பு மீறிய குற்றம். மறுமை நாளிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். விசாரிக்கப்படும் போது உங்களுடைய நாவுகளும் உங்களுடைய கைகளும் கால்களும் அவருக்கு எதிராக செய்தவை குறித்து சாட்சி அளிக்கும் அப்படிங்கிறாங்க. வசனம் இருக்கு. நீங்க என்னவெல்லாம் எதிரான செயல் செய்தீர்களோ அதெல்லாம் அங்க சாட்சி சொல்றதுக்கு உங்களுடைய நாக்கு சாட்சி சொல்லுமா, உங்களுடைய கைகள் சாட்சி சாட்சி சொல்லுமா, உங்களுடைய கால்கள் மறுமை நாளில் இறந்து போன பிறகு, மறுமை இம்மை வாழ்வு, இப்போ வாழ்ற வாழ்வு, மறுமை வாழ்வுனா இறந்த பிறகு கடவுள்கிட்ட போய் இதெல்லாம் சாட்சி சொல்லுவோம், அவர் என்ன தப்பு பண்ணாருங்க அப்படின்னு. கைகள் பேசும், நாவு பேசும், கால்கள் வந்து சாட்சியம் அளிக்கும், எல்லாமே சாட்சி அளிக்கும். அதாவது இன்னைக்கு உலகத்துல வாழும் பொழுது நீங்க வாயை கூட பேசாம கட்டுப்படுத்தலாம். ஆனா மறுமை வாழ்க்கையில உங்க வாயை கட்டுப்படுத்த முடியாது, அது பேசும். கால்கள் சாட்சி கூறுங்கிறாங்க. ஆமா, எல்லாமே உங்களுடைய செவிகள் உங்களுக்கு எதிராக மாறும், உங்களுடைய பார்வைகளும் உங்களுடைய தோள்களும் என்னென்ன செய்து கொண்டிருந்ததோ அத்தனையுமே சாட்சி சொல்லுமா. உங்க ஸ்கின்னு சாட்சி சொல்லுமா, உங்களுடைய பார்வை, உங்களுடைய கண்ணு சாட்சி சொல்லுமா, உங்களுடைய செவி நான் என்னெல்லாம் கேட்டேன் அப்படின்னு செவி சாட்சி சொல்லுமா. நீங்க நிறுத்த முடியாது.
இந்த வசனங்கள் எல்லாமே குரான்ல இருக்கு. மறுமையிலே இந்த விசாரணை நடக்கும் அப்படின்னு. அப்ப சுய இன்பம் செய்யக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய உறுப்புகளை தீண்டி இன்பப்படுத்துகிறேன் என்கிற பெயரில் துன்பப்படுத்தும் பொழுது அப்ப நஷ்டத்துக்கு ஆளாகிறார். அந்த நஷ்டமும் கஷ்டமும் வரம்பு மீறுகிறது. வரம்பு மீறினால் இந்த நாளில் அதற்கு பெரிய தண்டனை கிடைக்காவிட்டாலும் மறுமையிலே உனக்கு தண்டனை கிடைத்தே தீரும். சரி, இப்ப இந்த சுய இன்பத்தின் மூலமா உடலியல் பாதிப்புகளோ அல்லது சமூக பாதிப்புகளோ உருவாகுதா இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு நாளைக்கு வீடியோல நான் எடுத்து சொல்றேன். இன்னைக்கு சரியா தவறான்னு சொல்லியிருக்கோம். நாளைக்கு வந்து என்னென்ன பாதிப்புகள் வருது அதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். சுய இன்பத்தை நிறுத்துவதற்கான ஒரு பயிற்சியை ஆரம்பிக்க போறேன். பதினஞ்சு நாள் பயிற்சி, முப்பது நாள் பயிற்சி, நாற்பது நாள் பயிற்சின்னு யூடியூப்ல ஸ்டார்ட் பண்ண போறேன். அதில் நீங்க கலந்துக்கிட்டு அந்த விந்தை தேக்குவதன் மூலமாக, விந்தை காப்பதன் மூலமாக, விந்து தேங்குவதன் மூலமாக என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுதுன்னு நீங்க நேரடியாக உணர போறீங்க. அதனால உங்க வேலையில முன்னேற்றம், கிரியேட்டிவிட்டி ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. சுய இன்பத்தினால எந்த பாதிப்பும் வராதுங்கிறாங்கல்ல, அதுக்கு நான் நாளைக்கு விளக்கம் சொல்றேன். சுய இன்பத்தினால ஹெல்த் போகுமா போகாதாங்கிற, ஹெல்த் எந்த பாதிப்பும் ஆகாதுங்கிறாங்கல்ல, என்னென்ன ஹெல்த் பாதிப்பாகும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். நான் எடுத்து சொல்றேன். வேறு யாருக்கும் தொந்தரவு இல்லைங்கிறாங்கல்ல, ஓகே. இப்போ ஒரு ஆண் வந்து சுயன்பம் பண்றாருன்னா வேற ஒரு பெண்ணை தொந்தரவு பண்ணல, ஓகே. ஆனா அவர் அவரே தொந்தரவு பண்ணிக்கிறார்ல, அந்த தொந்தரவு என்னென்ன பிரச்சனையை உருவாக்குது அது அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சொல்றேன். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்றேன், உங்களுக்கு தகவல் எடுத்து சொல்றேன். இந்த தகவல்லாம் எடுத்து சொல்லி உங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சு சுய இன்பத்திலேருந்து நூறு சதவீதம் உங்களை விடுதலை செஞ்சு உங்களை வந்து இப்போ நீங்கள் சுய இன்பம் பண்ணல, விந்தை காத்துட்டீங்க, விந்து தேக்கிட்டீங்கன்னா விந்து தேக்கப்பட்ட விந்து என்ன ஆகும், ரொம்ப உயர்வாக பயன்படும், சக்தி அதிகமாக கூடும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் விந்து வெளில எடுக்கலைனாலும் அது தூக்கத்தில் வெளியாகத்தானே போகுது. தூக்கத்தில் வெளியாக்குறது வேற, நீங்கள் வெளியாக்குறது வேற, ரெண்டும் வேற வேற. நேச்சுரலாக ஒரு பழம் பழுக்கிறது கீழே விழுகிறது வேற. எலுமிச்சம்பழம் நூற்றி இருபது நாளில் தானாக கீழே விழுந்துடும், நீங்கள் போய் பறிக்கிறது வேற. அப்போ அது இந்திரியம் வெளியில போகிறதுக்கும் இயற்கையாக தூக்கத்தில் நீங்கள் நீங்களா சுயன்பத்தின் மூலம் வெளில எடுக்கிறதுக்கும் ரெண்டும் ஒன்றா கிடையவே கிடையாது. ரெண்டுக்கும் வேற ஒரு வித்தியாசம் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். டெய்லி ஒரு வீடியோ கொடுக்க போகிறேன். உங்களை நான் மாத்துறேன். சுயன்பத்திலேருந்து நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அது இந்த காம என்ன எழுச்சி வந்து தலை வெடிச்சிருங்கிறீங்கல்ல, காம என்ன எழுச்சிக்கு ஏன் போறீங்க? வேலை எழுச்சி, சம்பாத்திய எழுச்சி, குடும்ப எழுச்சி, வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான எழுச்சி, ஒரு சமூக பண்பு, சமூக அக்கறை, அதுக்கப்புறம் திருமணம், குடும்பம், வாழ்க்கை, அமைதி, அன்பு, இதெல்லாம் இருக்குல்ல லை லைஃப்ல வந்து கணவன் மனைவியா இன்பம் அனுபவிக்கக்கூடியது.
இப்போ சுய இன்பம் தான் அனுபவிச்சான்னா சுய இன்பத்தையே யோகா பயிற்சியா மாத்தலாம். அதுக்கான வழி என்ன? அதெல்லாம் சொல்லித்தரேன் உங்களுக்கு. உங்களுடைய மாஸ்டர்பேட் பிஹேவியரையே யோகா ப்ராக்டிஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கும் வழி இருக்கு. தாந்திரிக் பண்ணலாம். உங்க மனைவியோட கணவனோட சேர்ந்து ரொம்ப சிறப்பா நீங்க அற்புதமா வாழலாம். அப்ப அதெல்லாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளும் பொழுது, காமத்துப்பால் பற்றியோ திருமந்திரம் பற்றியோ அதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளும் பொழுது, ஒரு ஒரு மதங்களும் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சு கொள்ளும் பொழுது, கருத்துக்களால் உங்களுடைய மன அமைப்பு, உங்களுடைய அறிவு அமைப்பு, உங்களுடைய மூளையில நிறைய கருத்துக்களால் நிரப்பப்படும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில முன்னேறி கொண்டே போவீர்கள். இது போல நேரங்களுக்கு கவனம் செலுத்த மாட்டீங்க. சுயன்பத்துக்கு ஒரு நாளைக்கு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ சிலருக்கு தேவைப்படுது. அந்த நேரம் மிச்சமாகும்ல. வாழ்க்கையில ஜெயிச்சு போயிருவீங்களா இல்லையா? வாழ்க்கையில ஜெயிச்சு வெற்றி ஆயிருவீங்களா இல்லையா? அந்த வெற்றிக்கு நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். உங்க வாழ்க்கையினுடைய வெற்றி பாதைக்கு நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். யாரும் இல்லைன்னு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நான் உதவி செய்யறேன். உங்களுடைய வெற்றிக்கு நான் உதவி செய்யறேன். அடுத்தடுத்த வீடியோல எல்லா தகவலுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.